Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் kamalhaasan அவர்களுடைய பிக் பாஸ் எபிசோடு, பழைய எபிசோடெல்லாம் நான் திருப்பி பார்ப்பேன். அதுல நேத்திக்கு பார்த்த பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து அந்த ஷோ நடந்த காலகட்டத்தில் நமக்கு சில விஷயம் சரியா கவனிச்சிருக்க மாட்டோம். அது இப்போ வந்து நமக்கு ஒரு பாடமா இருக்கு. அது பல விஷயங்கள் அப்படி சொல்லியிருக்காரு. அது சம்பந்தமா ஒரு கம்ப்ளீட் வீடியோவே போடலாம். பட் நான் அதுல இருந்து ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இப்ப சொல்றேன். அடுத்தடுத்த வீடியோல நம்ம அதெல்லாம் பார்ப்போம். ஒரு என்னன்னா, கமல் சார் வந்து ஒரு அட்வைஸ் பண்றாரு ஒரு கண்டஸ்டன்ட்டுக்கு. என்ன அட்வைஸ் அப்படின்னா, அவருடைய லைஃப்ல இருந்து அட்வைஸ் பண்றாரு. அதாவது நான் வந்து எந்த கம்பெனிலையும் போய் சினிமாக்கு சான்ஸ் கேட்டதே இல்லை அப்படிங்கிறத நான் ரொம்ப பெருமையா பேசிட்டு இருப்பேன். அது பயங்கரமான அசட்டுத்தனம், முட்டாள்தனம். அதாவது நான் இருக்கேங்கிறது எப்படி தெரியும் சினிமா கம்பெனிக்கு? போஸ்டர் அடிக்கணும், இல்லைன்னா பெரிய விளம்பரம் கொடுக்கணும், அதுக்கெல்லாம் எனக்கு வசதி கிடையாது. எனக்கு நடிக்க தெரியும், வாய்ப்பு கொடுங்கன்னு போய் கேட்கறதுல தப்பே கிடையாது. எனக்கு அது புரியல முதல்ல, அது புரியறதுக்குள்ள எனக்கு வாய்ப்பு வந்துருச்சுங்கிறது வேற விஷயம். ஆனா நான் ஒரு கம்பெனியில தான் லைஃப்லயே போய் சான்ஸ் கேட்டிருக்கேன், வேற கம்பெனிக்கு நான் போனதே இல்லை அப்படின்னு சொல்றது வந்து முட்டாள்தனம். அது வந்து சோம்பேறித்தனம், இல்லைன்னா பயந்தாங்குள்ளித்தனம். அப்படி இருக்கக்கூடாது. நீங்க உங்களுக்கு திறமை இருக்குன்னா நீங்க தைரியமா போய் எவ்வளவு கம்பெனி முடியுமோ அங்கெல்லாம் போய் வாய்ப்பு கேளுங்க. அப்படி கேட்காம இருக்கிறது தவறுங்கிறத ரொம்ப அழகா சொன்னாரு. இந்த கௌரவம் பார்த்துக்கிட்டு நான் பெரிய ஆளு, நான்லாம் போய் சான்ஸ் கேட்க மாட்டேங்கிறதெல்லாம் முட்டாள்தனம். If you have talent you have to prove it. You அதாவது அதை ப்ரூவ் பண்ணணும்னா you need opportunity. ஒரு வாய்ப்பு வராம, ஒரு 16 வயது நிலைங்கிற படம் வராம kamalhaasan நல்லா நடிப்பாருன்னு நமக்கு எப்படி தெரியும்? அந்த வாய்ப்பு வரணும். அந்த வாய்ப்பு எப்படி வரும்? அவருக்கு வந்து பாரதி ராஜா நேரா வந்து கதை சொல்லிட்டாரு. இல்ல அப்படின்னா இவர் போய் வாய்ப்பு கேட்டிருக்கணும், ஏதாவது ஒண்ணு நடக்கணும்ல. அதை அழகா சொன்னாரு கமல் சார். நீ உனக்கு திறமை இருக்கு நீ நம்புனீன்னா நீ போய் வாய்ப்பு கேளு, தப்பு கிடையாது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு லெசனா இருந்தது எல்லாருக்குமே. ஆந்திரா, தெலுங்கானா, அங்க வந்து தெலுங்கானால தான் அந்த பிரச்சனை வந்தது. அல்லு அர்ஜுன் படத்துக்கு வந்து ஸ்பெஷல் ஷோ போட்டு பெரிய பிரச்சனை இருந்தது. அங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் அவங்க இனிமே எதுக்கும் ஸ்பெஷல் ஷோ கிடையாதுன்ட்டாங்க. ஆனா ஆந்திர பிரதேஷ்ல அப்படி இல்லை. ஆந்திர பிரதேஷ் வந்து பவன் கல்யாண் மற்றும் சந்திரபாபு நாயுடு, இவர் Ramcharan யாருன்னு தெரியும், சிரஞ்சீவியோட பையன், பவன் கல்யாணோட அண்ணன் பையன். ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, AP government approved 1 AM benefit shows and ticket price hikes for Game Changer. 1 மணிக்கு ஷோ அங்கெல்லாம் எப்படின்னா 1 மணிக்கு ஆரம்பிக்கும் ஷோ நைட்டு. 1, 4, 7, 10ன்னு போயிட்டே இருக்கும், வந்துகிட்டே இருப்பாங்க. இத்தனை ஷோ தான் போடணும்னு கண்டிஷன்லாம் அங்கெல்லாம் கிடையாது.
ஒரு மணி ஷோக்கு வந்து கவர்மெண்ட் அப்ரூவ் பண்ண டிக்கெட் பிரைஸ் 600 ரூபா, மல்டிபிளெக்ஸுக்கு 352 ரூபா, சிங்கிள் ஸ்கிரீனுக்கு 282 ரூபா. நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரி 100 ரூபா 180 ரூபாய்க்கெல்லாம் அங்க டிக்கெட் கிடையாது. சாதாரண டிக்கெட்டே 300 ரூபா. அப்புறம் 500 மல்டிபிளெக்ஸ்ல, 400 மல்டிபிளெக்ஸ்ல ஒரு மணி ஷோக்கு 600 ரூபா. 2 வாரத்துக்கு இதை பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. அதான் இங்க வந்து நிறைய சேனல்ஸ் என்ன பண்றாங்கன்னா கேம் சேஞ்சரை பத்தி நெகட்டிவா சொல்லிட்டு இருக்காங்க, Shankar ஐ பத்தி நெகட்டிவா சொல்றாங்க. இவங்கெல்லாம் ரூமரை கிளப்பி விடுறாங்க. இந்தியன் 3ல வந்து அவர் ஏதோ 80 கோடி கேட்டாரு, அவருக்கும் லைக்காக்கும் பிரச்சனை, LYCA வந்து ப்ரொடியூசர் கவுன்சில்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி இப்படின்னு நெகட்டிவா கற்பனையா இந்த மாதிரி தவறான கருத்துக்கள் எல்லாம் பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. LYCA வந்து இந்தியன் 2 மட்டுமா அவங்களுக்கு அவங்க எதிர்பார்த்தபடி போல, ஏன் அவங்களுக்கு வேட்டையன் மிகப்பெரிய ஃபிளாப் ஆலையா, லால் சலாம் ஃபிளாப் ஆலையா, இல்ல அவங்க எடுத்த மற்ற படங்கள் ஃபிளாப் ஆலையா? Shankar ஐ மட்டும் இவங்க கார்னர் பண்றாங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. GAME CHANGER படம் நல்லா வந்திருக்குங்கிறாங்க, அந்த படம் பெரிய வெற்றி பெற நம்முடைய வாழ்த்துகள். விராட் கோலி ஒரு காலத்துல வந்து சச்சின் டெண்டுல்கரோட கம்பேர் செய்யப்பட்டவர். அதாவது சச்சின் டெண்டுல்கர் மாதிரி ரன்னு வேணா அடிக்கலாம், பட் சச்சின் டெண்டுல்கரோட டெக்னிக்கு அவரோட டாமினன்ஸ்ங்கிறது வேற. சச்சின்கிறவர் அவர் வேற, is not இவங்களோட லீக்ல எல்லாம் இல்ல, அவர் வேற லீக்ல இருக்காரு. சச்சின் டெண்டுல்கர் இவர் நம்ம டான் பிராட்மேன்லாம் வேற லீகு. ஸோ இப்போ லேட்டஸ்டா தொடர்ந்து நம்ம இவருக்கு ஃபிளாப்பு, நம்ம ஃபிளாப்புனா ஃபெயிலியர், ஸ்ட்ரிங் ஆஃப் ஃபெயிலியர்ஸ்னு சொல்லலாம். அதாவது ஒரு பேட் பேசும்பாங்க, அவுட் ஆஃப் ஃபார்மும்பாங்க. கிரிக்கெட்ல நிறைய வார்த்தை எல்லாம் சொல்லுவாங்க, bad pace, out of form அப்படிம்பாங்க. நல்லா விளையாண்டா பர்பிள் பேட்ச் அப்படிம்பாங்க, பர்பிள் பேட்சா அடிச்சு வருஷ செஞ்சுரியா அடிப்பாங்க. ஸோ இவர் பேட் பேட்ச்ல இருக்காரு. Kohli's average has been dropped from 54 to 46. அதாவது ஓவரால் ஆவரேஜ் டெஸ்ட்ல வந்து 54.08 இருந்தது, அது இப்ப 46.72 ஆயிடுச்சு. சச்சின் டெண்டுல்கரோட ஆவரேஜ் வந்து 53.20 ஓவரால் கேரியர் ஆவரேஜ் டெஸ்ட்ல. இவருக்கு வந்து விராட் கோலிக்கு வந்து 46.72 ஆயிடுச்சு. ஸோ நான் Sachin Tendulkar only Asian player with 1000 test run plus 50 average in Australia. இது வந்து ஆஸ்திரேலியால மட்டும் நான் சொல்றது, ஓவரால் கிடையாது. ஆஸ்திரேலியால மட்டும் சச்சின் வந்து 1809 ரன் அடிச்சிருக்காரு 53.20 ஆவரேஜோட. இவர் 1542 ரன் 46.72 ஆவரேஜோட. கண்டினியூஸா ஃபெயிலியர்ல ஒரே ஒரு செஞ்சுரி அடிச்சாரு பெர்த்துல. அதை தவிர மீதி 7 இன்னிங்ஸுமே அவருக்கு 10 இன்னிங்ஸ்ல 9 இன்னிங்ஸ் ஃபிளாப்பு, 16 17 6 2 இப்படிதான் அவுட் ஆயிட்டு இருக்காரு. அதுவும் அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப் போற பால துரத்தி துரத்தி அவுட் ஆறாரு. அதாவது கேரிடார் ஆஃப் அன்சர்டனிட்டிம்பாங்க, அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப். அந்த 4வது 5 ஆஃப் ஸ்டம்ப்ல போட்டாங்கன்னா அதை போய் நோண்டி நோண்டி அவுட் ஆகுது. அதை லெஃப்ட் பண்ணணும், he should left the, அதாவது பாலை லெஃப்ட் பண்ணணும். அது அதையும் போய் அவர் விளையாடுறாரு, அதுதான் பிரச்சனை. பார்ப்போம் திருப்பி அவர் ஃபார்முக்கு வராரான்னு பார்ப்போம் அடுத்த சீரியஸ்ல. இந்த கடைசி டெஸ்ட் இந்தியா தோத்து போச்சு. ஸோ இந்த பார்டர் கவாஸ்கர் டிராஃபி அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ஆஸ்திரேலியா ஜெயிச்சிட்டாங்க. இன்னொரு ஒரு 100 ரன் கூட அடிச்சிருந்தா நம்ம வந்து இந்த மேட்சை போட்டு பார்த்துருக்கலாம். 4 விக்கெட் விழுந்திருந்தது நான் கடைசியா பார்த்தப்ப. நம்ம இவர் பந்து கொஞ்ச நேரம் இருந்திருந்தாரு, இன்னும் ஒரு மணி நேரம் இருந்திருந்தாருன்னா ஒரு ஆட்டம் ஆடி இருப்பாரு. லைட்டா கொஞ்சம் அரசியலை பார்ப்போம். அரசியல்ல வந்து திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஆதவ் அர்ஜுனா வச்சு நிறைய பிரச்சனைகள் ஓடுனுச்சு. இப்ப அவரை கட்சியை விட்டு தூக்கிட்டாங்க. இப்ப கம்யூனிஸ்ட் தோழர் கே பாலகிருஷ்ணன் அவர் என்ன பண்ணியிருந்தார் அப்படின்னா, தமிழ்நாட்டுல வந்து அவசர நிலை நடக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. ஒரு போராட்டம் கூட நடத்த முடியல அப்படின்னு. அதுக்கு திமுக முரசொலியில அடி நொறுக்கிட்டாங்க. கே பாலகிருஷ்ணன் பேச்சு தோழமைக்கு இலக்கணம் அல்ல, தமிழகத்தில் அவசர நிலை பிரகடனமா என அவர் பேசியதை தடுக்கவில்லை எனவும் முரசொலியில் விமர்சனம். மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணனின் பேச்சு தோழமைக்கு இலக்கணம் அல்ல, தமிழ்நாட்டில் போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ நடத்தப்படவில்லையா, நடக்கவே இல்லையா, தமிழ்நாட்டில் மாணவிகளுக்கு பாதுகாப்பு இல்லை என உருவாக்க துடித்து குழப்பம் ஏற்படுத்தும் சிலருக்கு எதற்காக வக்கீலாக மாறுகிறார் பாலகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி இந்த அண்ணா யூனிவர்சிட்டி அந்த நடந்த விஷயம் சம்பந்தமாக எல்லாருமே போராட்டம் பண்றாங்க. ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு நாள், ஒரு நாள் சீமான் போராட்டம் பண்றாரு, ஒரு நாள் பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டம் பண்றாங்க, ஒரு நாள் பிஜேபி போராட்டம் பண்றாங்க. இந்த மாதிரி போராட்டம் பண்ணும் பொழுது எதிர்கட்சிகள் போராட்டம் பண்றாங்க அப்படிங்கறது வந்து ஆளுங்கட்சியால புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா அவங்க எல்லாம் எதிர்கட்சிகள். ஏடிஎம்கே வந்து யார் இந்த சார்னு ஒரு கேம்பெயின் பண்றாங்க, அது வந்து அண்டர்ஸ்டாண்டபிள். பட் தோழமை கட்சியா இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் எதுவும் சொல்லல, வைகோ எதுவும் சொல்லல, வேற யாருமே மற்ற எந்த கட்சியுமே எதுவும் சொல்லல, தோழமையா இருக்கக்கூடியவர்கள். பட் பாலகிருஷ்ணன் மட்டும் இந்த மாதிரி பேசியிருக்காரு, தமிழகத்தில் அவசர நிலை பிரகடனம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டாரு. அது திமுக தலைமைக்கு வந்து பயங்கர கோவம். முரசொலியில விட்டு கிழிகளின் கிழிச்சிட்டாங்க. ஒண்ணு, நீ வந்து இதை விட்டு வெளியில போ, கூட்டணி விட்டு வெளியில போயிட்டு விமர்சனம் பண்ணு, இதுக்குள்ள இருந்துகிட்டு விமர்சனம் பண்ணினா நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை தான் திமுக வந்து தோழருக்கு கொடுத்திருக்காங்க. வாழை சுருட்டிட்டு அவர் இருக்கணுங்கிறது தான் இதோடைய அர்த்தம்.